அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே அம்மா ஒருத்த வீட்டுல எப்படி இருக்கணும்னு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அது எப்படி இருக்கணும்னா, வாசல் பச்சை தண்ணி தான் தெளிக்கணும், கோலம் போடக்கூடாது. அப்படி இருந்துக்கிட்டு வேப்பலையை சொருகி அம்மான்னு தெரிஞ்ச உடனே வாசல்ல மஞ்சள் தண்ணியை கரைச்சி வச்சு வேப்பலையை ரெண்டு கொத்தை போட்டு வச்சுட்டு இந்த அம்மா பிள்ளை படுத்திருக்க இடத்துல பழைய சேலையை விரிச்சு அதில் தான் படுக்க வைக்கணும். பக்கத்துல வேப்பலையை போட்டு வைக்கணும். அது காஞ்ச உடனே அது காஞ்சி வச்சுன்னா அதை அரிச்சிச்சுன்னா அந்த வேப்பலையிட்ட தடவி விட்டுக்கணும், சொரியக்கூடாது. அது என்ன செய்யணும், அதை காஞ்சி போகும். அப்புறம் அது இசி விட்டுணும், அந்த கிழிச்சு விட்டுணும். அது அதை வச்சு வேற கவர்ல அந்த காஞ்ச இலையை அள்ளி வச்சுட்டு அது படுத்திருக்க இடத்த மட்டும் கூட்டி வேப்பலையிட்டே கூட்டி ஒரு கவர்ல அள்ளி வச்சுக்கிறாங்க. இறங்க நொட்டி வேற மெத்தபடி வீட்டுக்குள்ள எல்லாம் கூட்டலாம் கொள்ளலாம் எல்லாம் பண்ணலாம், கோலம் போடக்கூடாது. வெளியாளுக வந்தா சுத்தமா இருக்கவங்களை தான் உள்ள விடணும், மற்றவங்களை அம்மா போட்டிருக்குன்னு சொல்லி வெளியே நிப்பாட்டிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் செய்யாது, நம்ம அம்மா பிள்ளைய தான் கோளாறு பண்ணும். அதனால நம்ம பயன்பத்திரமா இருக்கணும். நம்ம வீட்டுல பொதுவாகவே அசைவம் சேர்க்க சேர்க்கக்கூடாது. மீன் செய்யலாம். மீனை பார்த்துட்டு எங்கேயும் போனாவே அந்த காரியம் நல்லா இருக்கும். மீன் தான் மீனாட்சி மாதிரி. அது மீனை மீன் செய்யலாம், கறி செய்யக்கூடாது. அது வந்து செய்யக்கூடாது. அப்புறம் அது குளிக்க ஊற்றிக்கிட்டு அதுக்கு வந்து மூணா நாள் நாலா நாள் இளநீ கொடுக்கலாம். ஒவ்வொருத்தருக்கு மண்டையில நீர் உள்ளவங்களுக்கு ஆகாது, வறட்சி உடம்புக்காரவங்களுக்கு வெயில் காலத்தினால ஏத்துக்கிறோம். இளநீ கொடுத்துட்டு அப்புறம் கொடுக்க வேண்டாம். இறங்கின பிற்பாடு தண்ணி ஊற்ற பாத்திரத்துல தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு வேப்பலையை உருவி போட்டு வச்சுக்கிட்டு வீடெல்லாம் கழுவணும். கழுவிட்டு அந்த புள்ள படுத்திருக்க துணிமணியெல்லாம் அன்னைக்கு தான் அலசி காயப்படணும். காய போட்டுக்கிட்டு இந்த வேப்பலையெல்லாம் கூட்டி கீட்டி அள்ளி கொண்டு போய் குப்பையில அன்னைக்கு தான் கொட்டணும். சேர்த்து சேர்த்து ஒரு கவர்ல வைக்கணும். கொட்டிட்டு நல்லா அங்க எல்லாம் நல்லா வந்து கரண் இல்லாம கட்டியா இல்லாம ஆனப்பட்டு ஊத்தணும். ஏன்னா அப்புறம் மறுக திருப்பிக்கிறோம். திருப்பினா அது ரொம்ப சிரமம். நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் காஞ்ச ஓட்டுக்கு சேதம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி காஞ்சு ஊத்துனா ரெண்டு நாள் லேட் பண்றதுனால ஒன்றும் தப்பு இல்லை. அது மாதிரி செய்யுங்க. வந்து அதுக்கப்புறம் அது அம்மா திருப்பி வந்துச்சுன்னா அவஸ்தைப்பட முடியாது யாருக்கும். அடுத்த பிள்ளை அடுத்த பிள்ளை இருந்துச்சுன்னா அது பார்க்கும். ஒரே பிள்ளை ரெண்டு பேருக்கு பெரியவங்கன்னா அது வராது. முத பார்த்தவங்களுக்கு வராது, எப்போதுமே வராது. இந்த அம்மா பார்க்கலைன்னா அது அடுத்தடுத்து இருக்கிறவங்களுக்கு வரும். கொஞ்சம் லேட் பண்ணி அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிக்கிட்டு ஏதோ எலும்போ சூப்போ ஏதோ உங்க பிள்ளைகளுக்கு வச்சு கொடுங்க. அப்புறம் கூட இளநீ சாப்பிட்டுக்கலாம் சூட்டுக்காக, அது ஒன்றும் செய்யாது. இறங்கிட்டா தண்ணியை ஊற்றுங்க. ஒரு மணிக்கு மேலே பொழுது சாஞ்ச உடனே குளிக்க ஊற்றுங்க. குளிக்க ஊற்றிக்கிட்டு அதுக்கு என்ன செய்யணும்னா, அந்த வேப்பலை மஞ்சள் அரைச்சி போட்டு குளிக்க ஊற்றுறீங்கல்ல, அதுல கொஞ்சோண்டு டம்ளர்ல கிண்ணத்துல கலக்கி வச்சுக்கோங்க. குளிக்க ஊற்றிட்டு அந்த அதை வந்து நாக்குல தொட்டு வச்சுக்க சொல்லுங்க. அந்த சாறை குடிக்க சொல்லுங்க. ஏன்னா அந்த அம்மாலாம் அன்னையோட வெளியேறிடுவா. அதுக்காக அதை செய்யணும். மற்றது சாப்பிடணும். குளிச்ச உடனே அந்த வேப்பலை மருந்து வச்சிருக்கோம்ல, அதை கொடுத்து நாக்குல தொட்டு வச்சுட்டா அவளுடைய சுத்தம், அவளுடைய மருந்து. அந்த காலத்துல பருத்தி கொட்டை, பருத்தி காயை தட்டி சாறு எடுத்து வச்சிருப்பாங்க. கிராமத்துல எல்லாம் உண்டு, நாங்கெல்லாம் செஞ்சிருக்கோம். தட்டி அதை அது இனிச்சு கிடக்கும் அந்த சாறு. அதை குளிக்க ஊத்தின உடனே அந்த சாறை குடிச்சுட்டா நல்லா இருக்கும். கடையில கூட பருத்தி கொட்டை வாங்கி அந்த தட்டி அந்த சாறை எடுத்து வச்சுக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு முடியாததுனாலதான் நான் சொல்றேன். வேப்பலை மஞ்சள் அரைக்கிறதுல அதுல கொஞ்சோண்டு ஒரு கிண்ணத்துல கொஞ்சோண்டு வச்சுக்கிட்டு குளிக்க ஊத்தின உடனே அந்த நாக்குல தொட்டு வச்சுக்கிட்டாலும் சரி, கொஞ்சம் குடிக்கிறவங்கன்னா குடிக்கலாம். அது நல்ல மருந்து, அம்மாளுடைய பத்தலை, அதை தான் செய்யணும். அது நல்லபடியா அதை செஞ்ச சுத்தவத்தமா இருங்க. அவன் அதாவது நம்ம பிறந்த வீட்டுல இருந்தோ அதெல்லாம் வந்தாங்கன்னா இங்க வந்து அந்த அம்மா சம்பந்த வழியில போகாது, அவங்க வீட்டுக்கு போயிடும் அந்த அம்மா. அங்கேயும் எங்கேயுமே மாட்டிக்கிட்டு மலையேறாது. இதுக்குத்தான் சம்பந்த வழியில வரக்கூடாதுன்னு சொல்றது. அவங்கள கட்டுப்பாடமா இருந்தீங்கன்னா அந்த அம்மா நம்மளுக்கு நல்லது செய்வா, நல்லபடியா மலையேறுவா. நன்றி, வணக்கம்.